அனைவருக்கும் வணக்கம். இந்த Vaarthai Viyabari சேனலில் இன்றைக்கி வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான கதையை வந்து சொல்ல போகிறோம். அழகான கதை. ஏன் அப்படின்னா வந்து இன்றைக்கி சொல்ல போகிற கதை வந்து ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு தனி ஒரு மனிதனாக ஒரு குழந்தையை எப்படி வளர்க்குறாங்கங்கிறத பற்றியும் இருக்க போகுது இந்த கதை. ஓகே, என்ன கதை அப்படின்னு பார்ப்போமா? ஒரு ஊரில் வந்து ஒரு பேரண்ட் இருக்காங்க, பெற்றோர்கள் இருக்காங்க, ஒரு மகன் இருக்காங்க. அந்த குடும்பம் வந்து ரொம்பவே அழகாகவும் அமைதியாகவும் போயிட்டுருக்கு. அந்த தந்தை வந்து ஒரு தொழில் நடத்திக்கிட்டு வர்றாங்க. அவங்க மிகப்பெரிய வியாபாரம் செஞ்சு அந்த ஊருக்கே நல்ல போற்றக்கூடிய மனிதராக, செழுமையான மனிதராக, செல்வாக்கு மிக்க நபராக வாழ்ந்து வர்றார். ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, திடீர்னு அவருடைய துணைவியார், மனைவி அவங்க வந்து தவறிடுறாங்க. தன்னுடைய மகனுக்கும் வந்து பெரிய ஒரு வயது அப்படின்னு எதுவும் கிடையாது. அந்த மகனுக்கு வந்து வயது வந்து ரொம்பவே குறைவு தான். அதுபோல் அவருக்கும் வயது வந்து முப்பத்தி ஐந்தை கடந்து இருக்கிறது, அவ்வளோதான். முப்பத்தி ஐந்துலேருந்து அந்த வயசுல தான் இருக்கார். உடனே சொல்கிறாங்க, குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் சொல்கிறாங்க, நீங்கள் ஏன் கல்யாணம் பண்ணிக்க கூடாது, இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த குழந்தையும் பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் ஆரம்பித்து தன்னுடைய நண்பர்கள், சுற்றம் எல்லாரும் சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறப்ப அவர் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்கிறார், என்னுடைய வாழ்க்கை என்னுடைய மனைவியோடு மட்டும்தான். என் மனைவி வந்து எனக்காக விட்டு சென்றது வந்து என்னுடைய மகன், அவனை வந்து நான் நல்ல முறையில் வளர்த்து அவனை பெரிய ஆளாக்கணும், அதுதான் என்னுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எல்லாவற்றுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி மாதிரி வச்சிடுறாரு. அவருடைய வாழ்க்கையும் அழகா திரும்ப மனைவியை மட்டுமே நினைத்து கொண்டு தன்னுடைய மகனை வந்து சரியா வளர்க்கணுங்கிறதுக்காக எல்லா விதத்திலையும் அவனுக்கு அன்பு, செல்லம், கண்டிப்பு எல்லாமே கொடுத்து அவனை நல்ல மனிதனாக உருவாக்கிறார். ஒரு வயதை எட்டிய பின் எந்த ஒரு மகனாக இருந்தாலும் திருமணம் செய்து வைக்க வேண்டும், அதுதான் இயற்கையின் நியதி. ஸோ அப்படி வந்து தன்னுடைய மகனுக்கும் கல்யாண வயது வருகிறது. தன்னுடைய மகனுக்கு வந்து கல்யாண வயது வந்தவுடன் உடனடியாக மணமகள் பார்த்து திருமணமும் செய்து முடித்து விடுகிறார். உடனே அவர் நினைக்கிறார், நாம் வந்து இனிமேலுக்கு வந்து ஓய்வு எடுத்துக்கலாம், ஏன்னா இனிமே வந்து நம்மளுடைய மகன் வந்து இந்த பொறுப்பெல்லாம் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, தன்னை மக தன்னுடைய மகனை கூப்பிட்டு, தம்பி இனிமே வந்து கடையை எல்லாமே வந்து நீ பார்த்துக்கோ, நான் வந்து வீட்டில் வந்து ஓய்வு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் சொல்லிடுறார். உடனே அந்த மகனும் சொல்கிறான், சரிங்கப்பா நீங்கள் சொல்லிட்டீங்க, இவ்வளோ நாள் தான் நீங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டீங்க, எனக்காக நிறையவே செஞ்சுருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பையன் சொன்ன உடனே அப்பாவும் ஓய்வெடுக்க சம்மதிச்சு ஓய்வெடுத்துட்டார். மகன் கடையை பார்த்து கொண்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப ஒரு நாள் என்ன ஆகுது, ஒரு வருடம் ஓடிச்சு. ஒரு வருடம் ஓடிய பிறகு அப்பா வீட்டில் இருக்கார். காலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்பாவுக்கு வந்து ஒரு தோசை கொடுக்குறாங்க, அப்புறம் ஒரு சப்பாத்தி கொடுக்குறாங்க. இது ரெண்டுத்தையும் வாங்கி பார்க்குறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு தன்னோட மருமகள்கிட்ட, அம்மா கொஞ்சம் வெண்ணெய் இருந்தால் எடுத்துகிட்டு வாம்மா, எனக்கு வெண்ணெய் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். உடனே அந்த அம்மா சொல்கிறாங்க, அந்த மருமகள் சொல்கிறாங்க, இல்லை மாமா வெண்ணெயெல்லாம் முடிஞ்சிருச்சு, இனிமேல் தான் வாங்கிட்டு வரணும், கடையிலேருந்து எடுத்துகிட்டு வரணும் மாமா அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா சொல்கிறாங்க. உடனே அந்த பெரியவரும், அவர் சாமர்த்தியசாலி இல்லவா, அவர் ஏற்கனவே எல்லா விதமான சகிப்புத்தன்மையும் சகித்து கொண்டவர் அல்லவா, அவர் சொல்கிறாரு, சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சாப்பிட்றாரு. மகன் வருகிறான். மகன் வந்த உடனே என்ன ஆகுது அப்படின்னா, மகன் மகனோட தட்டுக்கு வந்து சப்பாத்தியோட சேர்ந்த வெண்ணையும் வருது. இதை ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் ரெண்டு பேரோட கண்கள்லையும் கண்ணீர் குளமாக பெருக்கெடுக்குது. உடனே என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் அப்படியே மௌனமாக அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. ஈவினிங் வருகிறான் மகன். ஈவினிங் வந்த உடனே அப்பாட்ட சொல்கிறான், அப்பா நம்ம நாளைக்கு வந்து நம்மளுடைய வக்கீலை வந்து நான் நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகன் சொல்கிறான். ஏன்டா கண்ணா, ஏன் என்னாச்சு, கடை நல்லா தானடா போயிட்டுருக்கு, நீ ஏன் பார்த்துக்கோ, என்ன என்ன உனக்கு என்ன அப்படின்னு அந்த பெரியவர் வந்து கேட்குறாங்க. உடனே அந்த மகன் சொல்கிறான், அப்பா இன்னைக்கு நான் இன்னைக்கு காலையில் நடந்த சம்பவம் என்னை வந்து ரொம்பவே உருக்கிடுச்சுப்பா. நீங்கள் வந்து என் மேலே உள்ள பிரியத்தினால என்னென்ன விஷயங்கள் பண்ணீங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஒரு வெண்ணெய்க்காக நீங்கள் போய் என்னுடைய மனைவி கிட்ட வந்து பிச்சை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிலை வர்றப்ப என்னால் எப்படிப்பா சகிச்சிக்க முடியும்? அதனால் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன்ப்பா. இந்த இப்போ நீங்கள் எனக்கு கொடுத்துருக்கக்கூடிய சொத்துக்கள் எல்லாம் சாகும் வரை உங்கள் பேரில் தான்ப்பா இருக்கணும், உங்கள்கிட்டேருந்து வாங்கி தான்ப்பா நான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்கிறான். அந்த தந்தை அவர் கண்களால் அப்படியே அவனுக்கு கண்ணீரில் சொல்கிறார், நான் என் மகனை வந்து நல்லா வளர்த்துருக்கிறேன், என் மகன் சரியான மனிதனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஆனந்த புன்னகையும் கூடவே வருது. ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வக்கீலை பார்க்க போகிறாங்க. இங்கே எல்லார் வீட்டிலையும் இது போல் அந்த மகன் சரியான நபராக இருக்கிற பட்சத்தில் அந்த பெரியவர் தப்பித்துக் கொள்வார். ஆனால் எல்லார் வீட்டிலும் இது நடக்குமா? எல்லோரும் நல்லவர்களாக இருப்பார்களா என்றால் கேள்விக்குறிதான். ஆகவே குழந்தைகளுக்கு சிறுவயதிலிருந்தே எது சரி எது தவறு என்று நாம் சொல்லிக் கொடுத்து சிறந்தவற்றை மட்டுமே கற்றுக் கொடுத்து வளர்க்க வேண்டும். அப்படி வளரும் குழந்தைகள் பிற்காலத்தில் நல்ல பிள்ளைகளாக, பெற்றோரை தாங்கக்கூடிய குழந்தைகளாக இருப்பார்கள் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. ஆகவே நல்லவற்றை சொல்லி நல்லதையே செய்வோம் என்று சொல்லி இந்த Vaarthai Viyabari channel மூலமாக உங்கள் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.